ஆண் வயிற்றுக்குள் இரட்டை குழந்தை இருந்ததா? ஆண் கர்ப்பமாக இருந்தாரா? ஊடகங்கள் பரப்பிய வதந்தி உண்மை என்ன? மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரை சேர்ந்த சஞ்சு பகத் என்பவரின் வயிற்றில் இரட்டை குழந்தைகள் இருந்ததாகவும் அவர் கர்ப்பமாக இருந்ததாகவும் முன்னணி ஊடகங்கள் தவறான செய்தியை வெளியிட்டுள்ளன. உண்மையில் என்ன நடந்தது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். சஞ்சு பகத் என்பவருக்கு சிறிய வயதில் இருந்தே வயிறு வழக்கத்தை விட பெரியதாக இருந்துள்ளது. வயது செல்ல செல்ல வயிற்றின் அளவும் கூடியுள்ளது. இருபது வயதை அடைந்த போது ஒரு கட்டத்தில் மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டுள்ளார். இதனையடுத்து மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் ஸ்கேன் செய்து பார்த்துவிட்டு வயிற்றில் கட்டி இருக்கலாம் என்று மருத்துவர்கள் சந்தேகித்துள்ளனர். கேன்சர் கட்டியாக இருக்கலாம் என்று நினைத்து அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்துள்ளனர். ஆனால் இதனை தள்ளி போட்ட சஞ்சு முப்பத்தாறு வயதில் நிலைமை மேலும் மோசமடைந்ததால் அறுவை சிகிச்சைக்கு ஒப்புக்கொண்டுள்ளார். திட்டமிட்டபடி அறுவை சிகிச்சை செய்த போது வயிற்றுக்குள் ஓரளவு வளர்ந்து இறந்த குழந்தை ஒன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. சிதைந்த நிலையில் இருந்த அவற்றை அகற்ற முயன்ற போது கால் எலும்புகள், கை எலும்புகள், தலைமுடி என ஒவ்வொரு பாகமாக வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியின் உச்சத்துக்கே சென்றனர் மருத்துவர்கள். இது குறித்து ஆய்வு செய்த போது கருவுக்குள் கரு என்ற பிரச்சனையால் சஞ்சு பாதிக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது சஞ்சுவின் தாயாரின் கருவில் இரட்டை குழந்தைகள் இருந்தது தெரிய வந்துள்ளது. அவற்றில் ஒரு குழந்தை கருவிலேயே இறந்துள்ளது. அதே நேரம் மற்றொரு குழந்தையான சஞ்சு அதன் மீது வளர்ந்து பிறந்துள்ளது. சஞ்சுவின் வயிற்றில் இருந்தது அவருடைய சகோதரன் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவற்றை முப்பத்தாறு ஆண்டுகளாக தனது வயிற்றில் சுமந்து வந்துள்ளார் சஞ்சு பகத். இது போன்ற பிரச்சனை நான்கு லட்சம் பிரசவங்களில் ஒருவருக்கு வருவதாக மருத்துவ உலகம் கூறியுள்ளது. இங்கிலாந்தின் பிரபல சன் இணையதளத்தில் வந்த செய்தியை வட இந்திய ஆங்கில ஊடகங்கள் தவறாக புரிந்து கொண்டு ஆண் கர்ப்பமாக இருந்ததாகவும் இரட்டை குழந்தைகள் அவரது வயிற்றில் இருந்ததாகவும் செய்தியினை வெளியிட்டன. தமிழக ஊடகங்களும் அதனை அப்படியே வெளியிட்டுள்ளன.